இன்றைய முக்கிய நிகழ்வுகள். டித்வா புயல் எதிரொலி, தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் புதுச்சேரி வருகை, முன்னேற்பாடுகள் தீவிரம். புதுச்சேரியை குறிவைக்கும் திட்வா புயல், புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட். சாலை மறியலில் ஈடுபட்ட எம்எல்ஏ உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது, புதுச்சேரியில் பரபரப்பு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் புதுச்சேரியிலிருந்து தென்மேற்கில் நானூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரிக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்பவும் புதுச்சேரி மீன்வளத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் புயல் காரணமாக புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் கடலில் பொதுமக்கள் யாரும் இறங்காதவாறு போலீசார் ரோந்து பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் புயல் மற்றும் மழை பாதிப்பு மீட்பு பணிகளில் ஈடுபட அறுபது பேர் கொண்ட இரண்டு பேரிடர் மீட்பு குழுவினர் இன்று மதியம் புதுச்சேரி வரவுள்ளனர். மத்திய அரசின் திட்டத்திற்கு புதுச்சேரி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அவதூறு பரப்புவதாக கூறி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஐம்பது பேரை கைது செய்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் நூறு நாள் வேலையை பதிமூன்று நாட்கள் மட்டுமே கொடுத்துவிட்டு மூன்று மாத காலமாக சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்தும் மீதி உள்ள நாட்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வலியுறுத்தியும் இதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளந்தான் காரணம் என அவரை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக போஸ்டர் ஒட்டியிருந்தனர். இந்த நிலையில் மத்திய அரசின் திட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அவதூறு பரப்புவதாக கூறி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் செல்லிப்பட்டு சாலை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் கலைந்து செல்லாததால் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஐம்பது பேரை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். இந்த சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
போராடுவோம், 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 போராடுவோம். சட்டமன்ற உறுப்பினர் மேல அவதூறு பேச்சு பேசி போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். தேசியம், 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 தேசியம் மக்கள் மன்றம், தேசியம், மக்கள் மன்றம், தேசியம், தேசியம் மக்கள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
டித்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து புதுச்சேரிக்கு வந்துள்ள இரண்டு கம்பெனி தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனையில் ஈடுபட்டார். மேலும் தேசிய பேரிடர் மீட்புக் குழு தாழ்வான பகுதிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு இன்று ஆரஞ்சு மற்றும் நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை வானிலை ஆய்வு விடுத்துள்ளது. டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழை பாதிப்பு மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட அரக்கோணத்திலிருந்து அறுபது பேர் கொண்ட இரண்டு கம்பெனி தேசிடர் பேரிடர் மீட்பு குழுவினர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். இந்த குழுவினர் பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக மோப்பநாய், ரப்பர் படகுகள், மரம் வெட்டும் கருவிகள், கயிறுகள், நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், மருத்துவ முதலுதவி உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை தங்களுடன் கொண்டு வந்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரி வந்துள்ள தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது டித்வா புயல் மற்றும் கனமழை பாதிப்பிலிருந்து புதுச்சேரி மக்களை பாதுகாத்திட வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புயலை எதிர்கொள்ள புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இரண்டு கம்பெனி தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் நூற்று பனிரெண்டு ஆயிரத்து எழுபத்தி ஏழு கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் மூலம் பொதுமக்கள் புயல் மற்றும் மழை பாதிப்புகள் தொடர்பாக புகார் தெரிவிக்கலாம். கடந்த மழையில் பாதிக்கப்பட்ட எழுபது இடங்கள் கண்டறியப்பட்டு மின் மோட்டார்கள் மற்றும் நாற்பது ஜேசிபி இயந்திரங்கள் மீட்பு பணிக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க தயார் செய்யப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறைகள் உள்ளடக்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மழையில் தேவையில்லாமல் நாளை மற்றும் நாளை மறுநாளும் வெளியில் வர வேண்டாம். பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம். முன்னூற்று பனிரெண்டு முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என்றார். புதுச்சேரியில் ஏலச்சீட்டு நடத்தி ரூபாய் பத்து கோடிக்கு மேல் ஏமாற்றி பெங்களூரில் தலைமறைவாக இருந்த பிரபல ஜிம் உரிமையாளரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வைரமணி. இவர் நாற்பத்தைந்து அடி சாலையில் உடற்பயிற்சி நிலையம் நடத்தி வருகிறார். அங்கேயே மாத ஏலச்சீட்டும் நடத்தி வந்தார். இவரிடம் புதுச்சேரியை சேர்ந்த முருகன் என்பவர் கடந்த வருடம் மாத சீட்டு கட்டியுள்ளார். சீட்டு முடிந்த நிலையில் முருகனுக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் தருவதற்கு பதில் ரூபாய் ஐந்து லட்சம் மட்டும் வைரமணி கொடுத்தார். மீதி தொகையை பிறகு தருவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து வைரமணி மீண்டும் புதியதாக ஏலச்சீட்டு துவங்கியதும் அதிலும் முருகனை சேர்த்து கடந்த ஐந்து மாதமாக ரூபாய் ஐந்து லட்சத்து இருபத்தையாயிரம் கட்டிய நிலையில் பழைய சீட்டு பணம் ரூபாய் இருபது லட்சத்தை கேட்க போனில் தொடர்பு கொள்ள முயன்ற போது தொடர்பு கொள்ள முடியாததால் சந்தேகமடைந்த முருகன் சீட்டு நிறுவனத்திற்கு சென்று பார்த்தபோது அலுவலகம் பூட்டப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் சிபிசிஐடி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வைரமணியை தேடி சென்றபோது அவர் குடும்பத்துடன் தலைமறைவாக இருப்பது தெரியவந்தது. இதனிடையே வைரமணி மீது சிபிசிஐடி போலீசாரிடம் தொடர் புகார்கள் வர தொடங்கியது. குறிப்பாக ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவலர்கள், தொழிலதிபர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவரிடம் பல கோடி மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகி இருப்பது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் அவரை கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தேடி வந்தனர். இந்த நிலையில் பெங்களூரில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள அவரது மகன், உதவியாளர் பாலா உள்ளிட்ட சிலரையும் போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரமணியை சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளதாகவும், விசாரணைக்கு பின்னரே அவர் மோசடி செய்த பணம் குறித்து முழு விவரங்கள் தெரிய வரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். கிருமாம்பாக்கம் நில அபகரிப்பு சம்பவம் அரசு கொறடாவுக்கு தொடர்பு இல்லை, ஆளுநரிடம் பிரெஞ்சு குடியுரிமைவாசி மனு. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் வேல்முருகன். இவர் நேற்று புதுச்சேரி அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகத்துடன் ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு கொடுத்தார். அதில் கூறியிருப்பது, கிருமாம்பாக்கம் வருவாய் கிராமத்தில் அறுபடை மருத்துவமனைக்கு எதிரே அமைந்துள்ள இரண்டு ஹெக்டேர் அறுபத்தி ஏழு ஏர்ஸ் நிலம் எனது பெற்றோர் நடராஜன் மற்றும் அனுசியா ஆகியோருக்கு சொந்தமாகும். எனது ஆறு சகோதரர் சகோதரிகளுடன் சேர்ந்து இந்த சொத்தின் வாரிசுகளாக இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்று பிரான்சில் வசித்து வருகிறோம். இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்காக உறவினர் பாண்டுரங்கன் அதிகாரம் வழங்கப்பட்டு அவர் இதனை பொறுப்புடன் பராமரித்து வந்தார். பாண்டுரங்கன் நிலத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது சொத்துக்கு சம்பந்தமில்லாதவர்கள் இடையூறு செய்தனர். மேலும் இந்த நபர்களுக்கு எதிராக சிவில் வழக்கில் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சில தவறான தகவல்களின் அடிப்படையில் அரசு கொறடா ஆறுமுகம் சம்பந்தப்பட்டிருப்பதாக எனக்கு தவறான எண்ணம் ஏற்பட்டது.
பிரான்சிலிருந்து இந்தியா வந்து நேரில் விசாரணை செய்தபோது அரச கொறடா ஏ கே டி ஆறுமுகத்திற்கு எந்தவிதமான தொடர்பு இல்லை என்பதும் தெளிவாயிற்று. இதற்காக நான் மனம் மாறி வருத்தம் தெரிவிக்கிறேன். மேலும் ஆளுநர், டிஜிபி, மாவட்ட ஆட்சியர், காவல் நிலையம் உள்ளிட்ட அரசு துறைகளின் முன்பு அளித்த புகாரை முறையாக வாபஸ் பெற்றுள்ளேன். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் தன் மீதான பொய்யான குற்றச்சாட்டுக்கு தற்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பெருமாள் கோவில் தெருவில் அமைந்துள்ள சுசிலாபாய் அரசு பெண்கள் தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி விமரிசையாக நடைபெற்றது. இதில் வட்டம் ஒன்றின் பள்ளி துணை ஆய்வாளர் அனிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கினை ஏற்றி வைத்து கண்காட்சியினை தொடங்கி வைத்தார். அறிவியல் அறிஞர்களின் படங்கள் வாயிலை அலங்கரித்து நின்று அனைவரையும் வரவேற்றன. பல்லுயிர் அரங்கம் குகை நுழைவாயுடன் கம்பீரமாக காட்சியளித்தது. மாணவிகளின் பல்வேறு படைப்புகள் அழகுற அணிவகுத்து நின்று அனைவரின் பாராட்டுதல்களையும் பெற்றன. விழாவின் ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் ஜெயந்தி மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் சுபாஷ், சிவபிரகாசன், மைதிலி தேவி, ஜெகதீஸ்வரி, சௌமியா ஆகியோர் சிறப்புற செய்திருந்தனர். அறிவியல் படைப்புகளை மாணவர்களும் பெற்றோர்களும் கண்டுகளித்தனர். இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளை கொண்டாடாத புதுவை அரசுக்கு மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அரசியலமைப்பு சட்ட நாள் புதுவை அரசும் பல்வேறு அமைப்புகளும் கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதோடு அரசியலமைப்பு சட்டம் பற்றிய விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்துவதில் இது முக்கியமான செயலாகும் என தெரிவித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய விதிகளை பின்பற்றாத புதுவை அரசின் நடத்தை குறித்து அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அரசு என மூன்றடுக்கு ஆட்சியை வரையறுத்துள்ளது. ஆனால் புதுச்சேரியில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாமல் மூன்றாவது அடுக்கு ஆட்சி முடக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீண்ட காலமாக தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பது சம்பந்தப்பட்ட சட்டங்களையும் அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறுவதாக ராமதாஸ் கூறியுள்ளார். இவ்வாறான பல துறைகளின் சட்டங்களும் அரசியலமைப்பு பின்பற்றாத நிலையில் அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் யாரும் முன்னெடுப்பு காட்டாதது விரக்திகரமானது எனவும் அரசியலமைப்பு மற்றும் சட்டங்களின் புனிதத்தன்மை பாதிக்கப்படுவதை யாரும் கவனிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இந்த மனத்தடையை உடைக்கும் வகையில் தீர்ப்பளிக்க வேண்டும். இதன் மூலம் புதுச்சேரியில் அரசியலமைப்பு சட்ட ஆட்சி முழுமையான வடிவில் அமையும் எனவும் அவர் வலியுறுத்தினார். ராமநாதபுரம் மதர் தெரசா அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ராமநாதபுரத்தில் உள்ள மதர் தெரசா அரசு தொடக்கப் பள்ளியில் இன்று அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் வகையில் அன்றாட வாழ்வில் அறிவியலின் பங்கு என்ற தலைப்பையொட்டி எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட காட்சிப் பொருட்களை வைத்திருந்தனர். வட்டம் ஐந்தின் பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டு சிறந்த படைப்புகளை வைத்த மாணவர்களுக்கு இளம் விஞ்ஞானி விருது வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியை ரேவதி, ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். வில்லியனூரில் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற டெங்கு விழிப்புணர்வு பேரணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கொடியசைத்து துவக்கி வைத்தார். Puducherry ரெட்டியார்பாளையம் போப் ஜான்பால் இரண்டாம் கல்வியியல் கல்லூரி மற்றும் வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து டெங்கு விழிப்புணர்வு பேரணிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து துவங்கிய பேரணியை puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. பேரணியில் பங்கேற்ற கல்லூரி மாணவிகள் டெங்கு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஆரம்ப சுகாதார நிலைய முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை, மலேரியா ஒழிப்பு உதவி இயக்குநர் டாக்டர் முருகன், கல்லூரி முதல்வர் டாக்டர் அலெக்சாண்டர் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.
விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்ய அறக்கட்டளை திறக்கப்பட்டது. விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்ய அறக்கட்டளையின் தொடக்க விழா தேங்காய்த்திட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கரும்புலிகள் ஆதித்ய அறக்கட்டளையின் நிறுவனரும் தொழில் அதிபருமான சமூக சேவகருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் மற்றும் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Bhaskar, Saint Patrick school principal Solomon Rajarajan, வழக்கறிஞர்கள் பிரேம், கவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் இருபது பேருக்கு தையல் இயந்திரம், ஐம்பது பேருக்கு கேஸ் அடுப்பு, சலவை தொழிலாளர்களுக்கு நான்கு பேருக்கு இஸ்திரி பெட்டிகளும், பெண் குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் அடங்கிய மளிகை சாமான்கள் வழங்கப்பட்டன. மேலும் இட்லி கடை வைப்பதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தித்வா புயல் எதிரொலி, தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் puducherry வருகை, முன்னேற்பாடுகள் தீவிரம். புதுச்சேரியை குறிவைக்கும் தித்வா புயல், புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட். சாலை மறியலில் ஈடுபட்ட எம்எல்ஏ உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது, புதுச்சேரியில் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.